90 கிட்ஸ் அப்பா வேற, 2K kids அப்பா வேற என இயக்குனர் ராம் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார்.
மிர்ச்சி சிவா, கிரேஸ் ஆண்டனி, அஞ்சலி, மிதுன் ஆகியோர் நடிப்பில் இயக்குனர் ராம் இயக்கியிருக்கும் திரைப்படம் பறந்து போ. இந்த திரைப்படத்திற்கு சந்தோஷ் தயாநிதி இசையமைத்து இருக்கிறார். குழந்தை மற்றும் பெற்றோருக்கு இடையேயான உறவு குறித்து கூறும் இப்படம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதையடுத்து படக்குழுவினர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இயக்குனர் ராம், மிர்ச்சி சிவா, குழந்தை செல்வன் மிதுன் ஆகியோர் மதுரை வெற்றி சினிமாஸ் திரையரங்கிற்கு வருகை தந்து பறந்து போ திரைப்படத்தை ரசிகர்களுடன் பார்த்து மகிழ்ந்தனர். அதன் பின் தியேட்டரில் பார்த்த ரசிகர்களிடம் தங்களுக்கு பிடித்த காட்சி எது என்பது குறித்து கேட்டறிந்தனர். இதையடுத்து இயக்குனர் ராம் மற்றும் மிர்ச்சி சிவா ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்த போது இதில் இயக்குனர் ராம் பேசுகையில், குழந்தைகளை ஹைப்பர் ஆக்டிவ் என குறிப்பிடுவதை வன்முறையான விஷயம் என கூறினார். அந்தந்த வயது குழந்தைகள் அந்தந்த வயதுக்கேற்ப நடக்கிறார்கள், ஆனால் அதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள மாட்டுகிறார்கள் என குறிப்பிட்டார். வருகிற ஜூலை 19ஆம் தேதி சென்னையில் நா. முத்துக்குமார் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்றார். 90 கிட்ஸ் அப்பா தைரியமாக பிள்ளைகளை வெளியே விடுவார்கள், சுதந்திரம் அதிகமாக கொடுத்தார்கள். ஆனால் இப்போ உள்ள அப்பாக்கள் குழந்தைகளை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார்கள், சுதந்திரம் குறைவாக கொடுக்கிறார்கள் என்றார். நடிகர் மிர்ச்சி சிவா இதில் பேசுகையில், கலகலப்பு 3 சுந்தர் சி உடன் அடுத்த படம் நடிக்க உள்ளேன். எத்தனை படம் நடித்தாலும் எனக்கு பறந்து போ படம் ஸ்பெஷல். இயக்குனர் ராம் படத்தில் நடிக்க வேண்டும் என்பது எனது 18 வருட கனவு. நான் இதுவரை சம்பளத்திற்கு மெனக்கட்டது இல்லை. படம் வெற்றியடைய வேண்டும் என்பதே எனது நோக்கம். இதில் நடிகர் சிம்பு உங்கள் நண்பர், அவருக்கு எப்போது திருமணம் என கேட்டதற்கு அதே இடத்தில் நடிகர் சிம்புவிற்கு இதே இடத்தில் கோரிக்கை வைக்கிறேன். நடிகர் சிம்பு சார், இந்த கேள்விகளை நாம் தவிர்க்க வேண்டும். விரைவில் திருமண பத்திரிகையை எங்களுக்கு அனுப்புங்கள் என கோரிக்கை வைத்தார்.
தூக்கம் கம்மி. லாஸ்ட் 2 டேஸில் நாங்கள் போனது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்போ மதுரையில் இருக்கோம். அண்ட் அதுக்கு இந்த எனர்ஜிக்கு முக்கியமான காரணம்னா தேட்டரில் மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற அந்த சந்தோஷம் தான். Thank you so much for your great support. And இந்த வெற்றி வந்து ராம் சாருக்கு 6 வருஷம் கழிச்சு வருது. அவரோட ஃபேமிலி எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அந்த அளவுக்கு தேட்டர்லையும் கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Thank you.
பேசுடா. அப்படியே இல்லை, அங்கே
அப்படியே நீங்கள் பேச பரவாயில்ல, சொல்லுங்க. Thank you.
பேசு. நீ கேள்வி கேட்கக்கூடாதுடா.
நீ கேள்வி கேட்குற.
உனக்கு எப்படி இருக்குது தேட்டருக்கு போனது, படம் இது பண்ணது?
தேட்டரில் என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாருமே. ஓகே, சென்டிங் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகி 4வது நாள். அண்ட் முதல் நாள் ஒரு என்ன சொல்கிறது, அளவாக குறைவாக தொடங்கணும். ரெண்டாவது நாள் தியேட்டர்ஸ் வந்து டபுள் ஆச்சு, மூணாவது நாள் ட்ரிபிள் ஆச்சு.
ஸோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஸ்டெடியாக இருக்கு.
இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸுக்கு போய் ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. இவர் வந்து மதுரை ரோமியோ பிக்சர்ஸ்னுடைய மதுரை நிர்வாகி.
ரோமியோ
ஸோ இவர் தான் அந்த தகவல் எங்கள்கிட்ட சொன்னார். எனக்கு எல்லா ஏரியாஸ்லேருந்து இதே தகவல்கள் வந்துட்டுருக்கு. நம்ம எடுத்த படத்தை திரையரங்களை கொண்டாடுவதும் மக்கள் சிரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக எனக்கு இருக்குது. And thanks to everyone. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அனைத்து மீடியாக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.
சார், படத்துல நீங்க சொல்ல வந்த அந்த மையம் சொல்லிட்டீங்களா, டெலிவர் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆகுது? ஏன்னா வந்து ஒரு காமெடி பேஸ் பண்ணி ஒரு மெசேஜ் சொல்லும்போது கரெக்டாக கன்வே ஆகலைன்னா அது என்டையர்லி வந்து ராங்கா போகும். ஸோ உங்களுடைய டேரக்டர் பாயிண்ட்ல நீங்க சொல்ல வந்த மெசேஜ் கன்வே பண்ண.
ஆமாம், நேற்று நாங்கள் வந்து தூத்துக்குடியில் படம் பார்த்தோம். கடைசி ஷோ 10 மணி ஷோ. அதில் ஒரு 11 வயசு பையன், அவன் பேர் என்னது, விஷால். அவர் எழுந்து சொன்னார், அங்கிள் thanks, நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான் படத்தோட கதை. நான் தான் சொன்னேன், நாங்கள் இதை தான் ரொம்ப நாள் எல்லாரும் என்கிட்ட கேட்டே இருக்காங்க சென்னையில் இருக்கக்கூடிய விமர்சனம் இந்த படத்தோட கதை என்னென்னு. அந்த பையன் ஒரே வரியில சொன்னால், எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத நீங்கள் வந்து
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ராம் சார் வந்து உங்களோட ஜேர்னலுக்கு வந்துட்டாரு. நீங்க அவருடைய ஜேர்னலுக்கு போய் நடிக்கிறதுக்கான ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஏன் ஆசையாக உங்களுக்கு ஆசை இருக்கா பார்க்கணுன்ட்டு?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஒரு நடிகராக போகணும்னு ஆசை இருக்குல்ல எல்லாருக்குமே.
நிச்சயமா பிரதர், அது மாதிரி கதை இருந்தா.
சார், ஒரு நடிகரா சம்பளத்துல வந்து திருப்தி அடைஞ்சிருக்கிறீங்களா? ஒரு நடிகரா சம்பளத்துல திருப்தி அடைஞ்சிருக்கிறீங்களா?
ஆனால் நடிகராக வந்து
இந்த படம் வெற்றியின் மூலமா பல கோடிகள் இனிமே வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு சம்பளத்தை உயர்த்த போறீங்க? எத்தனை
ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்ததுலேருந்து வெறும் தேட்டரு காசு ஆயிடுச்சு, உங்கள் சம்பளம் என்ன, வெறும் பைசாலே இருக்கீங்க நீங்கள்.
கமர்ஷியலாகவே கேட்டுட்டு இருக்காரு அவரு.
ஆனால் ஆடிட்டரா ப்ரெஸ் தானே நீங்கள்?
ஆடிட்டரா நீங்கள்.
ரிப்போர்ட்டு தானா? ஓகே. இல்லைண்ணா, அது வந்து நம்ம கேட்டு என்றைக்குமே சேஸ் பண்ணதில்லை. அதாவது நான் அவங்க கரெக்டாக இருக்குன்னா அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் இன்றைக்கி அதை தாண்டி தேட்டரில் நாங்கள் ஒரு 10 தேட்டர் போயிட்டு வந்தோம்ல, அவங்க கைத்தேட்டரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ அந்த சந்தோஷத்தில் இருக்கும். இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். Thank you, thank you.